எல்லோருக்கும் வணக்கம். என் பெயர் சீதாராமன்.
சொல்லுங்க.
உலக சரித்திரத்தில் அறிவாளிகள் தான் எல்லாரும் நடத்தி கொண்டு போறாங்கன்னு இருக்கு. அந்த வகையில் முன்னாடி பேச பேராசிரியர் பெரிய அறிவாளி, கன்வின்சிங் ஒத்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நீங்கள் வாதம் கொடுத்து செய்து வச்சு வரீங்களா, அதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கு. ரொம்ப நன்றி. இப்படி அறிவாளிகள் தான் எல்லாம் மாற்றம் கொண்டு வராங்க. ஹிந்து மதத்தில் வழி வழியாக இந்த சட்டம் வந்துட்டு இருக்கு. மக்கள் சமூகத்தில் ஏற்றுட்டே வராங்க. பிடிக்காத நேரத்தில் எரிமலையா அதுக்கு வரும்போது மாற்றத்தை சிறுக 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 சிறு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னமும் ஏற்புடைமையா இல்லை. நீங்க சொன்ன இந்த ஃபேமிலி கோர்ட்டு மற்ற வகைகளெல்லாம் ஏற்புடைமையா இல்லை, மாற்றம் தேவை. அதே சமயத்தில் இன்டலெக்சுவல்ஸ் அவங்களோட ஆர்ஜ் வந்து ஒரு இந்தியாவை இருக்கிறதுனால ஒரு கோடு தேவைன்ற ஒன்று வருது. ஆகவே இந்த மாற்றம் ஒரே என் பிளாக் மாற்றம் தேவையில்லை, படிப்படியா ஒருவர் புறை இருவர் நட்பு என்ற வகையில் நாம் எல்லாரும் கொஞ்சம் விட்டு கொடுத்து ஒரு ஒருமைப்பாடான ஒரு சட்டத்தை அங்கேயும் மானம் போகாம மரியாதையோட இங்கேயும் மரியாதையோட இருக்கிற மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு இஸ்லாமியர்கள் எவ்வளவு அவர்களுக்கு they will budge, they will accommodate, they will help for a one thought in India. அது எது வரைக்கும் செய்ய முடியும்?
அது எது கேள்வி இல்லை உங்கள்கிட்ட, அட்வைஸ் அட்வைஸ் தான், கேள்வி இல்லைல்ல.
Because
இதில் கொஸ்டின் எதுவும் இருக்கா உங்களுக்கு? இல்லை. ஆ
because the Islam is continuing after நபிகள் நாயகத்துக்கு பிறகு இந்த சட்ட திட்டங்களில் எந்த மாற்றமும் இல்லை, தொடர்ந்து அதே வந்து கொண்டிருக்கிறது.
தமிழில் தமிழில் சொல்லுங்க. ம் அதை மாற்றலாமான்னு கேட்குறீங்க.
ஆஹா, அவர்களது அந்த ஏரியாவில் அப்படியே இருக்கட்டும்.
ஆ
இந்துக்கள் மாறி வருகிறார்கள், மாறி வந்து கொண்டிருக்கிறோம். இந்த சட்டங்கள் எல்லாம் பரிணாம சட்டங்களுடைய பரிணாமங்களை பார்க்கும்பொழுது முன் இருந்தது முப்பத்தி ரெண்டு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு மாற்றம் ஆகிக்கொண்டிருக்கு. மறுபடியும் அமெண்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு வராங்க. காரணம் இன்னும் சரியாகலை, சொசைட்டி எரிமலையாக தான் இருக்குது, மனசுல ஒற்றுமைகளும் சரியா வரல. அதை ஒரு ஒருங்குபடுத்தி கூடுமானவர்கள் அந்த சமூகம், அந்த ஜெனரேஷன், அந்த செஞ்சுரி வரையிலுமாவது கொஞ்சம் ஒற்றுமையாக ஒழுங்கா மனசு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கணுன்றதுக்காக வேண்டி அறிவாளிகள் என்ன விரும்புறாங்க, மாற்றத்தையும் கொண்டு வந்துட்டு எல்லாருக்கும் அது பொதுவாக இருக்கணும்னு விரும்புறாங்க. பொது சட்டம்ன்ற பேர் வச்சு கூட. அந்த வகையில இஸ்லாமியர்கள் எவ்வளவு தூரத்துக்கு ஒரு சிறுக ஃபைவ் பர்சன்ட் ஒரு டென் பர்சன்ட் கொஞ்சம் ஒத்துழைத்து, எந்த ஏரியாவில் ஒத்துழைத்து, இது நான் இந்த வகையில் நாங்கள் வரோம், நீங்க மாறிட்டு வரீங்க வாங்க, நாங்களும் கொஞ்சம் மாறுறோம், நம்ம எல்லாம் ஒன்றா இருப்போம்.
சரி
அதே சமயத்தில் தனித்தன்மை இருக்கட்டும், எந்த ஏரியாவில் காமன் ஏரியா எங்க வந்தால் எல்லாம் ஏற்றுக்குவோம். ஏன்னா நாங்கள் இந்து நாங்கள் மாறிட்டா வரோம், வந்துட்டு இருக்கோம், எங்கள் சரித்திரம் இது, இன்னும் மாறுவோம்.
சரி சரி ஆ பாயிண்ட் வாங்க, பாயிண்ட் வாங்க.
ஆகவே உங்க இதில் நிறைய நல்லது இருக்கு, நான் ஏற்றுக்கொள்கிறேன். இப்போ நான் பேராசிரியர் பேசும்போது எனக்கு ரொம்ப கன்வின்ஸ் ஆகிட்டேன்.
சரி,
நண்பர் கஜேந்திரனுக்கு சொன்னேன், நியாயமா தெரியுது, அவங்க பேசுறதெல்லாம் நியாயமா இருக்குன்னு தெரியுது. இருந்தாலும் நாங்கள் ஒரே இடம் இஸ்லாம் ஆக முடியாது.
அது வேண்டியதில்லை.
ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சம் தான் ஆகும், கொஞ்சம் கொஞ்சம் தான் ஆகும்.
இல்ல, அழகான கருத்து சொல்றீங்க.
நான் ஹிந்து, என் பையன் அவனோட இஸ்லாம் ஆகலாம், ஆகலாம் ஆச்சுங்களா?
நாங்களாம் அப்படி வந்த ஆளுக்கு தானே.
ஆகவே படிப்படியாக தான் அது பரிணாமம் ஏற்படுது. ஆகவே இரு அறிவாளிகளை பார்க்கும்போது நான் ரொம்ப பெருமைப்படுறேன், எங்கள் இந்துல கூட இல்லையேன்னு. ஆகவே எந்த எந்த அளவுக்கு நீ விட்டு கொடுத்து ஒரு பொது கருத்து, பொது சிவில் கோடு எந்த ஒரு பேரில் இருந்தாலும் ஏற்படுத்தலாம்.
எந்த அளவுக்கு வர முடியுமோ வரலாங்கிறீங்க. ரைட், ஆ சரி சரி.
அது ஒரு வழி சொல்லுங்க.
ஐயா என்ன சொல்றாங்கன்னா சுருக்கமா, இப்போ வந்து நீங்க பொது சிஸ்டம் வந்து கருத்து சொன்னீங்க. அதே நேரத்தில் நம்ம நாட்டில் உள்ள அறிவுஜீவிகள்லாம் அது ஒன்று வேணுமேன்னு சொல்றாங்க, பொது சிவில் சட்டம் வேணும்னு அவங்க வற்புறுத்துறாங்க. இந்த நேரத்தில் அப்படி முழுசா இல்லாட்டா கூட ஒரு ஒரு பத்து பெர்சன்ட்ல ஒரு அஞ்சு பெர்சன்ட் நீங்கள் கொஞ்சம் இறங்கி வந்து சரி இந்த விஷயங்கள்ல அப்படி பண்ணிக்கிருவோம் அப்படின்னு நீங்க கொஞ்சம் இப்படி இறங்கி வரலாமே. ஐயாவுடைய கேள்வி என்னன்னு கேட்டால், அப்படி எல்லாத்தையும் அப்படி இல்லாட்டா கூட நீங்க ஒரு ஒரு சில விஷயம் அப்படி இறங்கி அவங்க கொஞ்சம் இறங்கி அப்படி அப்படி கொண்டு ஒரு பொது கொண்டு வந்துடலாமே அப்படின்னு கேட்குறாங்க. பொது சிவில் சட்டம் என்று சொல்லக்கூடிய டாபிக் வந்து மொத்தமே உங்களுக்கு அஞ்சு விஷயம்தான் சொல்லப்பட்டுருச்சு. விவகாரம் வந்து ஒரு ஆயிரக்கணக்கான விஷயங்கள் இருந்தால் நீங்கள் சொல்றபடி அதில் என்ன பண்ணலாம்னு கேட்டால், அந்த ஆயிரக்கணக்கானதில் ஒன்று ஒன்றையும் ஆய்வு பண்ணி எதில் நம்ம வந்து தப்பாக இருக்கிறோமோ அதை விட்டுட்டு சரியானதில் மட்டும் உறுதியாக இருந்துக்கலாம். ஆனால் மொத்தம் இருக்கிறத அஞ்சு தான் இருக்குது. இந்த முஸ்லீம்களுக்கு உள்ள மாத்தணும் என்று சொல்லக்கூடிய மேற்று வந்து விவாகரத்து, திருமணம், வந்து வக்ஃபு, வாரிசுரிமை, இதுகள் தான் இருக்குது. இப்படி இருக்கிற நேரத்தில் இந்த அஞ்சிலையும் இதுதான் நியாயம்னு நான் உங்களுக்கு சொல்லிவிட்டோம். இதுதான் நியாயம், இதுதான் கரெக்டு, இதுதான் பொதுவுக்கு வர்றதுக்கு பொருத்தமானு காரண காரியத்தை விளக்கிட்டோம். அது தவறு என்று நிரூபித்தார்களே ஆனால் அதை மாத்திக்கிடலாம். அதாவது நூற்றுக்கணக்கில் நீங்க சொன்னபடி ஆயிரக்கணக்கான மேட்ரு இருந்தா ஒரு தொண்ணூத்தஞ்சை வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சை விட்டுருங்கன்னு நீங்க சொல்லலாம். இருக்கிறது அஞ்சு, அந்த அஞ்சுலையுமே எங்களுக்கு உரிய சட்டம் என்று எது சொல்லப்படுதோ அதுதான் நாட்டுக்கு நல்லதாகவும் அறிவுக்கு ஏற்றதாகவும் பெண்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடியதாகவும் பெண்களுக்கு பயன் தரக்கூடியதாகவும் இருக்கும் பொழுது நம்ம மாற்றக்கூடாது. மாத்துறதுக்கு ரீசன் என்ன இருக்கணும்னா கேடு இருக்குன்னு சொல்லணும். நம்ம மாற்ற ரெடியா இருக்கும், இப்போ மாற்றுவோம் இப்போ மாற்றுவோம்னு கேட்டா நீங்க தலாக் என்ற சட்டம் பெண்களுக்கு கேடு, அல்லது வாரிசு உரிமைன்னு நீங்க பாகப்பிரிவினையில பாகபட்சம் காட்டுறீங்க அது கேடுன்னு சொன்னா நம்ம மாத்திருவோம். இப்ப இந்து லாவுல நிறைய மாத்திருக்கிறாங்கன்னு நீங்க சொன்னீங்க. ஏன் மாத்துனாங்கன்னா கேடுன்னு சொன்னதுனாலதான் மாத்துனாங்க. இப்ப உதாரணமா வந்து உடன்கட்டை ஏறுதல்னு இந்து மதத்துல இருந்தது. கணவன் இறந்த உடனே அவனை எரிக்கிற அந்த தீயிலேயே பெண்களும் போய் விழுந்து சாவுறதும் இருந்தது, விழாவிட்டால் பிடித்து இழுத்து போட்டு தள்ளி விட்டு சாவடிக்கிறதும் இருந்தது. ரெண்டுக்கும் பேரு உடன்கட்டை தான். இந்த உடன்கட்டை ஏறுதல் என்பதை வந்து இந்து மக்கள் எல்லாமே அதை ஏத்துக்கிட்டாங்க. அதை மாற்றும் பொழுது இருக்கும்போது ஏத்துக்கிட்டாங்க.
ஏன் ஏற்றுக்கிட்டாங்கன்னு கேட்டால், ஒரு புருஷன் செத்ததுக்கான பொண்டாட்டி அதுக்கு சாவணும் என்ற ஒரு நியாயம் அங்கே இருந்தது. ஒரு நியாயம் இருந்ததுனால தான் அதை வந்து எடுத்துக்கிட்டோம். பால்ய விவாகம்னு ஒன்று இருந்தது ஒரு காலத்தில். அதை வந்து சாரதா சட்டம் போட்டு என்ன செஞ்சிட்டாங்க, அதை தடுத்து விட்டாங்க. பால்ய விவாகம் என்ன, கை குழந்தைய கூட கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. ஒரு காலத்தில் நம்ம அந்த சட்டம் வருவதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, கை குழந்தை பொம்பளை பிள்ளையா இருக்கு, மாப்பிள்ளைக்கு மூணு வயசு, பொம்பளை பிள்ளைக்கு மூணு மாதம் கல்யாணம் பண்ணி வச்சு விட்ருவாங்க. இந்த மாதிரி எல்லாம் நடந்து கொண்டிருந்ததை பார்த்தோம். அதை வந்து என்ன பண்ணாங்க, கல்யாணம்டா என்ன, இவனுக்கு ஏதாவது தெரியுமா? ஆம்பளைன்னா என்னன்னு இந்த பையனுக்கு தெரியுமா? பொம்பளைண்டா என்னன்னு இந்த குழந்தைக்கு தெரியுமா? எதுக்கு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்றாங்கிற விஷயமாவது தெரியுமா? தெரியாம இருக்கும் பொழுது எப்படி ரெண்டு பேரும் அதை சம்மதிப்பாங்க? பின்னாடி பிடிக்காம போயிட்டா என்ன செய்யறது, இது அநியாயமா இருக்குதே, இப்படி திணிக்க கூடாத அப்படிங்கிற மாதிரியான நியாயங்கள் இருந்த காரணத்தினால பால்ய விவாகம் கூடாது என்று நம்ம நாட்டில் நினைஞ்சிட்டாங்க, சட்டம் கொண்டு வந்துட்டாங்க. அது தேவை, காரணம் இருந்துச்சு. இதே மாதிரி அந்த அறிவுஜீவிகள் வந்து இந்த ஜீ நீங்க சொல்ற ஜீவனாம்சத்தை விட இந்த ஜீவனாம்சம் தான் சரி நிரூபித்தார்களே ஆனால் நீங்க சொல்றபடி அதை மாற்றுறதுங்கிற ஒரு நியாயம், அந்த கோரிக்கை நியாயம் இருக்கும். இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, அந்த ஜீவனாம்சத்துல தான் பெண்கள் ஏமாத்தப்படுறாங்க. ஒரே டைம்ல பிடிச்சி வாங்கி கொடுத்தா அவனுக்கு மறுக்க இயலாது, ரெக்கார்டுகளை மறைக்க இயலாது, இருக்கிறத கணக்கு பண்ணி வாங்கி கொடுத்துடலாம், அவனோட தொடர்பு வைக்க தேவையில்லை, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறலாம், அவனுடைய ரூபாய்க்காக வேண்டி காத்து கொண்டு கல்யாணம் பண்ணாமல் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த மொத்தமான தொகையை போட்டு ஒரு சொத்தை வாங்கி வாடகை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கலாம். அதை போட்டு ஒரு ஏதாவது ஒரு இந்து சமுதாயம் மாதிரி இருந்தாங்கன்னா வட்டி அவங்களுக்கு தப்பு கிடையாது. பேங்கில் ஒரு மூணு லட்ச ரூபாய் போட்டுவிட்டு வட்டி முஸ்லீம்களுக்கு தடை இருக்குது, வட்டி வாங்கி அவங்க சாப்பிட்டு கொண்டிருக்கலாம். இது மாதிரியான ஜீவனாம்சம் சிறந்ததுன்னு நாங்கள் சொல்றோம். இது சிறந்தது இல்லைன்னு நிரூபிச்சா விட்டுருவோம். சிறந்ததுன்னு நம்ம நிரூபிக்க நாங்கள் ரெடியாக நாங்கள் சொல்லிட்டோம். சிறந்தது இல்லைன்னு யாராவது நிரூபிக்கட்டுமா? நிரூபிக்க இயலாது. நம்ம எல்லாத்தையும் ஆய்வு பண்ணிவிட்டு தான் இது தவறே இல்லைங்கிறதுல அவ்வளவு உறுதி எங்களுக்கு வந்த பிறகுதான் பிடிவாதம் பிடிக்கிறோமே தவிர, சரியான ஒன்றை ஒன்றில் பிடிவாதம் பிடிக்கிறது நீங்க குறை சொல்லக்கூடாது. தவறான ஒன்றில் பிடிவாதம் பிடிக்கிறதா இருந்தால் நீங்கள் குறை சொல்லலாம். நாங்கள் பிடிக்கிற அந்த பலதாரமான விஷயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அது இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த பலதார மனம் என்பது இன்றைக்கு சமூகத்தில், நாட்டில், பிற மக்கள்கிட்ட, பிற சமுதாயத்தில், பிற மதங்களில் உள்ள அந்த பலதார மனத்தின் நிலையை விட சிறந்து விளங்குகிறது. விவாகரத்து முறை என்பதும் அதே மாதிரி மற்ற சமுதாயத்தில் உள்ளதை விட பெண்களுக்கு சிறந்து, இப்படிலாம் காரணம் இருக்கக்கூடிய நேரத்தில் அதை எதுக்கு மாற்றணும்? இதுதான் பயன்.